இந்த வீடியோ நம்ம என்ன ஷேர் பண்ணிக்க போறோம்னா, வேங்கை வயல் வழக்கில் அதிரடியாக சில திருப்பங்கள் நடந்திருக்கு. அந்த திருப்பங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்னப்பா ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட விசாரிச்சாங்க, இது என்ன திருப்பம், இது என்ன அவ்வளோ பெரிய மேட்ரா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அவ்வளோ பெரிய மேட்ரு தான் இங்கே நடந்திருக்கு. இந்த போலீஸ்கார் ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட விசாரித்தது இந்த வழக்கோட எவ்வளவு முக்கியமான பகுதி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு வாட்ஸ்அப் உரையாடல் அப்படின்னு சொல்லி இந்த வேங்கை வயல் விஷயத்தில் பெரிய லெவலில் வேற ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த விஷயத்தையும் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த வேங்கை வயல் வழக்கோட விசாரணை அதிகாரி செய்தியாளர் சந்திச்சு மிக முக்கியமாக சில விஷயத்தை சூச்சகமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்டும் போராடுது, இந்த போலீஸ்காரன்ட்ட விசாரிக்க கூடாதுன்னு என்ன மேட்ரு நடக்குது, இந்த அப்டேட்டை பற்றி கொஞ்சம் தெளிவாக இந்த வீடியோவில் பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து வரேன், ஏன்னா அந்த ஸ்டோரி நமக்கு கொஞ்சம் முழுமையாக புரியணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு ஒரு செய்தி வருது. இந்த மாதிரி மலம் கலக்கப்பட்டுச்சு ஒரு குடிநீர் தொட்டியில், குடித்த குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்கு போகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையானது வெங்கவையில் நமக்கு தெரிஞ்சிச்சு. யார் என்ன பண்ணா, எப்படி கலந்தாங்க, என்ன எது எதுவுமே தெரியல. கிட்டத்தட்ட இந்த வழக்கானது சிபிசிஐடி போலீஸார் மட்டும் நானூற்றி தொண்ணூற்றி நாலு நாள் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பண்ணுறனால சேர்த்து நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நாளாக இந்த மலத்தை கலந்த யார் அப்படிங்கிற கேள்வியோட தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஆனது பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு சூழ்நிலையிலும் இந்த வழக்கை கடந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனால் பதில் கிடைக்கல. இதில் ஏன் பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி போலீசார் தங்களோட விசாரணை வலயத்தில் சில விஷயங்களை மீடியாவில் சொல்றாங்க. அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மலத்தை கலந்தாச்சு, யார் கலந்தா அப்படிங்கிற அந்த ஐ விட்னஸ் கிடையாது. யார் கலந்தா, எப்படி கலந்தாங்க, எத்தனை மணிக்கு கலந்தாங்க, யாராவது பார்த்து இவன் தான் ஏன் கலக்கிறான், அவன் தான் ஏன் கலக்கிறான் அப்படிங்கிற மாதிரி செய்தி எதுவுமே நமக்கு தெரியல. வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லி டேங்கில் போய் பார்த்துருக்காங்க. அங்கே மலம் வந்து மிதந்துட்டு இருக்கு. அது அடிப்படையில் தான் வந்து மலம் கலக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது பெரிய லெவலில் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஐ விட்னஸ் கிடையாது. இப்போ என்ன பண்ணுறது, அந்த மலத்தோட டிஎன்ஏவை எடுக்கிறாங்க. டிஎன்ஏவை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. டெஸ்ட்டுக்கு அனுப்பி ஒரு ரிசல்ட் ஒன்று வருது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேற்பட்ட பேர், குறிப்பாக சொல்ல போனால் இரநூத்தி இருபத்தி ஒரு பேர்ட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க. நீங்கள் எதுவும் செஞ்சீங்களா, உங்களுக்கும் இந்த வழக்குக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணியிருக்காங்க. இதில் சந்தேகத்துக்கு இடமா இருக்கக்கூடிய முப்பத்தோரு பேரை பிடிச்சிட்டாங்க. முப்பத்தோரு பேரில் நாலு பசங்க, சின்ன சின்ன பசங்க. ஸோ அந்த முப்பத்தோரு பேர்ட்டையும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த மலத்தோட டிஎன்ஏ டெஸ்ட் ஆல்ரெடி இருக்குது. இந்த முப்பத்தோரு பேரும் வர்றாங்க போகிறாங்க, எடுக்க முடியல, இழுத்தடிக்கிறாங்க. ஏதோ விதத்தில் இந்த முப்பத்தோரு பேர்ட்டையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரிசல்ட் வந்து ஃபெயிலியராக வருது. இவங்களோட டிஎன்ஏ வேற மாதிரி இருக்குது, கலக்கப்பட்ட மலத்தோட டிஎன்ஏ ஒரு மாதிரி இருக்குது. அப்போ இந்த வழக்கு வந்து எப்படி அடுத்த கட்டம் போகிறது, என்ன பண்ணுறது, ஐ விட்னஸ் கிடையாது, இந்த டிஎன்ஏவும் செட் ஆக மாட்டேது, யாருமே பார்க்கல, கேமரா கேமரா எதுவுமே சின்ன கிராமத்தில் போய் எதிர்பார்க்க முடியாது, வழக்கை எப்படி அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இங்கே தொங்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தான் போலீஸ்காரங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா வருது. வாட்ஸ்அப்பில் சில பேர் வந்து இந்த செய்தி பரப்பப்பட்டதை பற்றி போலீஸ்காரங்கள்ட்ட தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த செய்தி வந்து வாட்ஸ்அப் மூலமாக பரப்பப்பட்டிருக்கு. யார் இந்த ஒரு ரெக்கார்டு ஆரம்பித்து ஒருத்தர் பேசியிருப்பார்ல, அந்த நபர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாவே அந்த நபர் இந்த விஷயத்தை வாட்ஸ்அப்புக்கு கொண்டு போயிருக்காரு. அப்போ வாட்ஸ்அப்புக்கு கொண்டு போன அந்த நபருக்கு இந்த விஷயம் எப்படி தெரிய வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த வழக்கு அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணுறாங்க.
அந்த வாட்ஸ்அப்பில் பரவுள்ள உரையாடல், அந்த உரையாடலோட அந்த கால் ரெக்கார்டரை குரல் பதிவு சோதனைக்கு சென்னைக்கு அனுப்பி விட்றாங்க. ஒரு ரிசல்ட் ஒன்று கையில் வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப் உரையாடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அஞ்சு பேர்ட்ட போலீஸ்காரங்க வந்து குரல் மாதிரி சோதனை எடுக்கிறாங்க. அந்த அஞ்சு பேர்ட்ட பார்த்தீங்கன்னா மூணு பேரை சந்தேகப்படுறாங்க. இப்போ நம்ம பேச போகிற காவலர் இந்த இடத்துல தாங்க வராரு. இந்த வாட்ஸ்அப் உரையாடலில் அந்த காவலர் வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு வாட்ஸ்அப்பில் பல பேருக்கு பல தகவல் அனுப்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் இவர் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இவ்வளவு தகவல்களை இவர் அனுப்பிச்சார்னா இவருக்கு யார் சொன்னா, இவருக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறதான் அந்த வழக்கு அடுத்த கட்டம் நகர்ந்து போகுது. அவரோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முரளி ராஜா அப்படிங்கிறது தான் அவரோட பேர். மணமேல்குடி காவல் நிலையத்தில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த முரளி ராஜா அப்படிங்கிறவருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பி தான் விசாரிச்சிருக்காங்க. சட்டப்பிரிவு நாற்பத்தி ஒன்று ஏ அடிப்படையில் இவர் மேலே விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. காலைல பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்துக்கு ஆஃபீஸ் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் அந்த மனுஷன்ட்ட விசாரிச்சிருக்காங்க. இவர்கிட்ட ஆல்ரெடி ரெண்டு தடவை விசாரிச்சதா சொல்லப்படுது. இப்போ மூணாவது தடவை விசாரிச்சிருக்காங்க. இது இல்லாமல் இந்த குரல் பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்னும் ரெண்டு பேர்ட்ட விசாரிச்சாவே இந்த வழக்கோட குற்றவாளியை நாங்கள் பக்கத்தில் போய் பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சிபிசிஐடி போலீசாரோட அந்த டிஜிபி வந்து மீடியாவில் தெரிவிக்கிறாங்க. ஸோ ஓவர்வியூவாக பார்க்கும்போது முரளி ராஜா தன்னோட வழக்கரோட இந்த வழக்கில் வந்து ஆஜராகிறாங்க. வழக்கறிஞர்லாம் இருக்காங்க, எல்லாமே அப்படியே டீமாக வந்து ஆஜராகிறாங்க. ஆஜராகி இவரோட விசாரணை இவர் எதிர்கொண்டிருக்காரு. மீண்டும் தேவைப்பட்டால் நான் மறுபடியும் வர்றதுக்கு தயார்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் தேவைப்படும், நாங்கள் நிச்சயமாக உங்களை கூப்பிடுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. முரளி ராஜா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்டும் ஏன் வெளியே போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களே விசாரணை அப்படிங்கிற பேரில் துன்புறுத்துறாங்க. மலத்தை அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களே கலந்துருப்பாங்களா, வேற யாராவது தான் கலந்துருப்பாங்க. ஆனால் நிர்வாகமானது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க மேலே தான் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கு. இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தை கட்சியும் போராட்டம் பண்றாங்க. இருநூறு பேர் வந்து சிபிசிஐடி போலீசார் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அந்த கிராமத்தில் இந்த விசாரணை நடக்கக்கூடிய தருவாயில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. ஸோ ஐ விட்னஸ் கிடையாது, டிஎன்ஏ டெஸ்ட் மேட்ச் ஆகலை, வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய அந்த உரையாடல் அடிப்படையில் போலீஸ் இந்த வழக்கை அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த வழக்கோட குற்றவாளி பிடிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி போலீசார் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப் உரையாடலில் அந்த குரல் யாருடையது அப்படிங்கிறத மட்டும் கேட்ச் பண்ணிட்டாங்கன்னா அந்த நபரை வச்சு உங்களுக்கு எப்படி இந்த செய்தி தெரியும், யார் பார்த்தா, யார் உங்களுக்கு சொன்னா, அப்படியே வே ஆஃப் சேஞ்ச் அப்படியே மாறி மாறி போய் முதல் நபராக பார்த்த அந்த ஒருத்தருக்கு எப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த தகவலை கண்டுபிடிச்சி ஒரு சந்தேகத்துக்கு இடமளிக்கும் வகையில் யார் செயல்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பிடிச்சி இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி போலீஸார் நம்புகிறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஏழு மணி நேர விசாரணையானது பெரிய லெவலில் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம சொல்ல வர்றது. ஸோ இந்த செய்தி நமக்கு இதுதான் சொல்ல வந்துச்சு. இந்த செய்தியை பற்றி ஓவர்வியூவாக தெளிவாக நம்ம பேசியிருப்போம் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கையாக இருக்குது. ஸோ செய்திகள் சார்ந்து முழுமையான புரிதலை ஏற்படுத்திக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.